முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தார். அவருடைய அண்ணன் பெரிய அறிவாளி. ஒரு நேரத்தில் அரசாட்சியை தம்பியிடம் ஒப்படைத்துவிட்டு தவம் செய்ய போய்விட்டார். தவத்தின் மூலமாக நிறைய சக்தி கிடைத்தவுடன் ஒரு ஆசிரமம் அமைத்தார். ராஜாவின் அரண்மனை நதியின் ஒரு பக்கமும் மறுகரையில் அந்த ஆசிரமமும் அமைந்திருந்தன. காலம் உருண்டோடியது. தம்பி ராஜாவுக்கு கல்யாணம் நடந்தது. மனைவி கர்ப்பவதியானாள். கர்ப்பிணி பெண்கள் எப்போதும் நல்ல விஷயங்களை கேட்டால் குழந்தையும் அறிவாளியாகவும் ஞானியாகவும் பிறக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. அதை ஒட்டி மகாராணியும் கணவனிடம் சொன்னாள். சுவாமி நாதா, என் பிரிய நாயகரே, எனக்கோ விரைவில் குழந்தை பிறக்கப் போகிறது. உங்கள் குழந்தையும் உங்களைப் போல அறிவாளியாகவும் ஞானவானாகவும் இருக்க வேண்டும் என்பது என் விருப்பம். ஆகையால் உங்கள் அண்ணனை சந்நியாசியை பார்த்து வர அனுமதி கொடுங்கள். ராஜாவுக்கு மெத்த மகிழ்ச்சி. அதற்கென்ன, சென்று வா, வென்று வா என்று செப்பினார். சாது சந்நியாசிகளையும் அரசனையும் பெரியார்களையும் பார்க்கச் செல்லுகையில் வெறும் கையுடன் போகக்கூடாது. ஏதேனும் அன்பாக கொடுப்பதற்கு கொண்டு போக வேண்டும் என்று இந்து மத சாத்திரங்கள் சொல்லுகின்றன. ஆகவே அவளும் உடனே நிறைய பலகாரங்களை சமைத்து எடுத்துக்கொண்டாள். புறப்படுவதற்கு முன் ராஜாவிடம் சென்று, அன்பரே, ஆற்றை கடக்க படகு ஏற்பாடு செய்துவிட்டீர்களா என்று வினவினாள். ராஜா சொன்னார், கண்ணே மணியே கற்கண்டே, படகு எதற்கு? சத்தியம் செய்துவிட்டு அந்த சத்தியத்தின் பேரில் நதியே வழிவிடு என்றால் தானாக வழிவிடும். நந்தகோபன் கிருஷ்ணனை தலைமீது கூடையில் வைத்து கொண்டு யமுனையை கடக்கவில்லையா? அப்போது யமுனையே வழிவிட்டதே. மனைவி மகாராணி சொன்னாள், அவர்களுக்கெல்லாம் மகத்தான சக்தி இருந்தது, எனக்கு அப்படி ஒன்றுமில்லையே. கணவர் ராஜா சொன்னார், அதனால் என்ன, என்னுடைய சக்தியை எடுத்துக்கொள், நதிக்கரைக்கு போய் நில். என் கணவன் மூன்று ஆண்டுகளுக்கு முன் திருமணமான நாள் முதல் இன்று வரை பிரம்மச்சாரி என்பது உண்மையானால் நதியே எனக்கு வழிவிடு என்று சொல் என்றார். மனைவிக்கு ஒருபுறம் சந்தேகம், மறுபுறம் குழப்பம். என்னுடன் படுக்கையில் படுத்து என்னை கர்ப்பம் தரிக்கச் செய்தவர் எப்படி பிரம்மச்சாரி என்று சொல்லுகிறார்? சரி, போய்தான் அவர் சொன்னதை செய்வோமே என்று அவர் சொன்னபடியே செய்தாள். நதியும் விலகி வழிவிட்டது. மகிழ்ச்சியுடன் மறுக்கரையிலுள்ள ஆசிரமத்தை அடைந்தாள். ராஜாவின் அண்ணனான சாமியாருக்கு நாள் முழுவதும் பணிவிடை செய்தாள். உபதேச மொழிகளை கேட்டறிந்தாள். தான் கொண்டு சென்ற பலகாரங்களை பரிமாறி அவரை உண்ண வைத்தாள். அவரும் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி சாப்பிட்டார். மாலை நேரம் நெருங்கியது. கணவன் இருக்கும் அரண்மனைக்கு போவதற்கு விடைபெற்றாள் சந்நியாசியிடம். தயவு செய்து எனக்கு ஒரு படகு மட்டும் ஏற்பாடு செய்து விடுங்கள், நான் பொழுது சாய்வதற்குள் அரண்மனைக்கு போக வேண்டும் என்றாள். சந்நியாசியோ சிரித்துக்கொண்டே சொன்னார், பெண்மணியே, சத்தியம் செய்துவிட்டு போ, நதி தானாக வழிவிடும் என்றார். என்ன சத்தியம் செய்வது என்று கேட்டாள்.
நான் காலை முதல் மாலை வரை பணிவிடை செய்த சந்நியாசி நாள் முழுதும் உண்ணா நோன்பு அனுஷ்டித்தது உண்மையானால், ஏ நதியே, எனக்கு விலகி வழிவிடு என்று சொல், நதியும் விலகிவிடும் என்றார். அவளுக்கு மீண்டும் குழப்பம். என் கையால் சமைத்ததை நாள் முழுதும் சாப்பிட்டுவிட்டு உண்ணாவிரதம் இருந்ததாகச் சொல்லுகிறாரே என்று திகைத்தாள். ஆயினும் காலையில் வந்தபோது நிகழ்ந்த அதிசயம் மீண்டும் நடக்குமோ என்று எண்ணி சந்நியாசி சொன்னபடியே செய்தாள். நதியும் இரண்டாக பிரிந்து இடைவெளியில் பாதை உண்டாக்கியது. இதை கண்டு வியப்புற்ற அவள் கணவனிடம் இதற்கு விடை கேட்காவிடில் என் தலையே வெடித்துவிடும், அவ்வளவு குழப்பமாக இருக்கிறது என்று எண்ணிச் சென்றாள். கணவன் அவளை இன்முகத்துடன் வரவேற்றவுடன் கேட்ட முதல் கேள்வி, நீங்கள் பிரம்மச்சாரியும் இல்லை, உங்கள் அண்ணன் உண்ணாவிரதியும் இல்லை, நீங்கள் என் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு தந்தை. அவரோ நாள் முழுதும் நான் கொண்டு சென்ற உணவு வகைகளை ருசித்துச் சாப்பிட்டார். சுவாமி நாதா, இதற்கென்ன விளக்கமோ? அவர் சொன்னார், அன்பே ஆருயிரே, மனத்தின் விசாலம் பலருக்கும் தெரிவதில்லை. அது சமுத்திரம் போல பரந்தது. உண்மையாக உள்ள சமுத்திரத்தை விட ஆழமானது, பெரியது. அதில் நாம் துளிகூட பயன்படுத்தவில்லை. நான் உன்னுடன் படுக்கையில் படுத்து இன்பம் துய்த்தது உண்மையே. எனது அண்ணன் சந்நியாசி நீ கொண்டு சென்ற உணவை புசித்ததும் உண்மையே. ஆயினும் எப்படி கடலின் ஒரு ஓரத்தில் அழுக்கு படிந்தாலும் அந்த கடல் முழுதும் அழுக்கு கடல் ஆகாதோ, அப்படியே மனத்தின் ஒரு ஓரத்தில் பதிந்திருக்கும் இக்காரியங்கள் செயல்கள் எங்களை பாதிக்காது.